வணக்கம். காசா மீது நடத்தப்படுகின்ற இனப்படுகொலையை கண்டித்து பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக செப்டம்பர் பத்தொம்போது வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு புதுப்பேட்டை லாங்ஸ் கார்டன் சாலை அருகே நடைபெறுகின்ற மிகப்பெரிய பேரணி பொதுக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்போம். நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் பேரணியிலும் பொதுக்கூட்டத்திலும் பங்கெடுத்து காசா மீது நடத்தப்படுகின்ற இனப்படுகொலையை கண்டித்தும், அந்த படுகொலைக்கு பின்னால் நட இருக்கின்ற சர்வதேச அரசியலை அம்பலப்படுத்தியும், அதில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய மிக மோசமான அரசியல் சதியையும் விளக்கி பேசவிருக்கிறார்கள். நாம் இனப்படுகொலை எங்கு நடந்தாலும் படுகொலையை கண்டித்து களத்தில் இறங்குபவர்கள் விடுதலை சிறுத்தைகள். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே தமிழீழ மக்களை இனப்படுகொலை செய்த அந்த படுகொலையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி நான்கு நாட்கள் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். அதனையொட்டி தான் அதே இனப்படுகொலையை இன்றைக்கு இஸ்ரேல் காசா மீது, அப்பாவி மக்கள் மீது நடத்துகிறார்கள். குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். நாம் மக்களை பாதுகாக்க வேண்டும். ஆகவே இந்த காசா மீது நடத்தப்படுகின்ற இனப்படுகொலையை கண்டித்து எல்லோரும் ஒருங்கிணைவோம். பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்துகின்ற இந்த பேரணி வெற்றி பெறட்டும்.